அதுபோல் ஒரத்தநாடுக்கு ஒரத்தநாடு வட்ட அலுவலகத்தை வரைக்கும் குந்தவை நாச்சியார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தான் வாக்கு எண்ணிக்கை மையம். தஞ்சை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 13,00,011 செட்டிங் EVM setting நடக்கும். அதுபோல் திருவையாறு தொகுதிக்கு திருவையாறு தாலுக்கா அலுவலகத்து வட்டம் எல்லாமே குந்தவை நாச்சியார் ஒரே இடத்துல அமைத்திருக்கோம். தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு 24 ஏப்ரல் அன்று நடைபெறும். தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 13,11,217 மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 6,48,212 ஆண் வாக்காளர்களும் 6,61,949 பெண் வாக்காளர்களும் 9 இதர வாக்காளர்களும் 1047 சர்வீஸ் ஓட்டர்ஸும் அடங்குவர். மொத்தம் தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் 1536 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. இது 816 இடங்களில் அமைந்துள்ளன. இவற்றில் 260 வாக்குச்சாவடிகள் வல்னரபிள் கிரிட்டிக்கல் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் 29 மார்ச் அன்று நோட்டிஃபிகேஷன் வழங்கப்படுவதுடன் அன்றே நாமினேஷன் தாக்கல் துவங்கும். இது ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வரை நாமினேஷன் தாக்கல் செய்ய காலம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை 16ஆம் தேதி மே மாதம் நடைபெறும். நமது வாக்கு எண்ணிக்கை மையம் தஞ்சை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை குந்தவை நாச்சியார் மகளிர் கல்லூரி. அதில் 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையும் அந்த இடத்திலேயே நடைபெறும். இன்று முதல் நமது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வரும். இதில் அனைத்து பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் தவறாது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் விதிமுறைகளை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அமல்படுத்துவதை உறுதி செய்வதற்காக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 3 ஃப்ளையிங் ஸ்குவாட் வீதம் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல் சர்வைலன்ஸ் டீம் 3, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 3 வீதம் அமைக்கப்பட்டுள்ளது. இது போக 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை தேர்தல் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் இயங்கும். எந்த விதமான ஒரு தயக்கமும் இன்றி, எந்த விதமான அச்சமும் இன்றி ஃப்ரீ அண்ட் ஃபேர் மேனராக இந்த தேர்தல் நடைபெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கையும் எடுத்து வருகிறது. தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் இந்த தேர்தல் அமைதியாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் மூலம் செய்யப்பட்டு வருகிறது. மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இன்று நடைமுறைக்கு வந்து உள்ள ஒரு சூழ்நிலையில் எந்த விதமான சுவர் விளம்பரங்களோ தட்டி வைத்த விளம்பரங்களோ வைக்கக்கூடாது. ஏற்கனவே இருப்பது அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தவறினால் அவற்றையெல்லாம் அகற்றி அதற்குரிய நடவடிக்கை கடுமையானதாக இருக்கும்.
இந்த வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும்.
மேலும் பொதுமக்கள் எந்த விதமான பொருட்களுக்கோ பணத்திற்கோ ஆசைப்படாமல் தங்களுடைய வாக்குகளை நியாயமான நேர்மையான முறையில் ஜனநாயகத்தை கட்டி காக்கும் வகையில் அவர் வாக்களிக்க வேண்டும். அதை உறுதி செய்யவும் வேண்டும் என்பதையும் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன்.